அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு 18 ஆண்டுகளுக்கு பிறகு ராகு கேது பெயர்ச்சியால் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையிலும் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது கும்பராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியான சனிக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய ராகு கேது ஏப்ரல் 26ஆம் தேதி முதல் திருக்கணிதத்தின்படி மிக வலுவாக ராகு ஜென்ம ராசியில் அமருகிறார். கேது அஷ்டமத்தை விட்டு விலகி சப்தமத்தில் அமருகிறாருங்க. இந்த தருணம் என்பது உறுதியாகவே ராகு கேதுவின் பெயர்ச்சியால் கும்ப ராசிக்காரர்களுக்கு காத்திருக்கும் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி கொடுப்பதோடு அதே சமயம் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையிலும் சில நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை உறுதிப்படுத்துகிறது. ஏனென்றால் மிகவும் வலுவாக கும்பராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் மோட்சக்காரகன் என்று அழைக்கக்கூடிய கேதுவை பொறுத்தவரைக்கும் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடத்திலிருந்து விலகி மிக வலுவாக எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய 7ஆம் இடத்தில் சப்தமஸ்தானத்திற்குள் நுழைகிறார். எனவே மிக பெரிய அளவிலான தடை, சிரமம், சிக்கல் என எதுவாக இருந்தாலும் அவை அனைத்துமே இந்த தருணத்தில் உறுதியாக கட்டுக்குள் வரும். சப்தமஸ்தானத்திற்குள் நுழைவதால் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் எளிதில் கும்பராசிக்காரர்களுக்கு கைகூடும். குறிப்பாக காதல் திருமணம் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் பெரிய அளவில் திருப்திகரமாக உங்களுக்கு அமைய போகிறது. சொந்தமாக வீடு கட்டி குடியேற வேண்டும் என்ற ஏக்கமும் ஆசையும் இந்த தருணத்தில் நிறைவேறுவதற்கான யோகமும் நிறைவாக கிடைக்கிறது. உங்களுடைய சிறு முயற்சி கூட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் கும்பராசிக்காரர்களுக்கு நிறைவாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக் கொடுக்க போகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட மிக பெரிய அளவிலான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்பையும் நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கும். கொடுக்கல் வாங்கலில் ஏற்பட்ட சிரமங்கள் உள்ளிட்ட பல சிரமத்தை விலக்கி சப்தமத்திற்குள் நுழைவதால் எந்த விதமான எதிர்பார்ப்பாக இருந்தாலும் கனகச்சிதமாக பூர்த்தியாகக்கூடிய வாய்ப்பும் சந்தர்ப்பமும் 18 ஆண்டுகளுக்கு பிறகு மிக வலுவாக சப்தமத்திற்குள் நுழையக்கூடிய ராகுவின் பார்வை 7ஆம் இடத்திலும் கேது சப்தமத்திற்குள் நுழைவதால் மிக சிறப்பான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாகவும் நன்மை நிறைந்த ஒரு தருணமாகவும் மாற்றிக் கொடுக்க போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான தடை, சிக்கல், சிரமம் என்று இருக்கக்கூடிய பல்வேறு வகையான நிகழ்வுகளில் நல்ல மாற்றமும் முன்னேற்ற வாய்ப்பும் உறுதியாக உண்டு. அஷ்டம பாதிப்புகள் நிச்சயமாக கட்டுக்குள் வருவதோடு வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைவாக பெறக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுக்கிறது. ஆனால் அதே சமயம் காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் திருக்கணிதத்தின்படி ராசியின் அதிபதியான சனி பகவான் ஜென்ம ராசியை விட்டு விலகியிருந்தாலும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ஜென்மத்தில்தான் ஆட்சி பலம் பெற்றிருக்கிறார். அவருடன் தற்போது வாக்கிய பஞ்சாகமத்தின்படி ராகு மிக வலுவாக ஜென்ம ராசியில் ராசியின் அதிபதியான சனியுடன் இணைகிறாருங்க. பொதுவாக ஜென்மம் அஷ்டமம் ஆகிய இடத்திற்கு ராகு கேது சனி போன்ற கிரகநிலைகள் வருவது என்பது அவ்வளவு நன்மை தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. எனவே ஜென்ம ராசிக்குள் வரக்கூடிய ராகுவின் அமைப்பால் அதிக கவனமும் விழிப்புணர்வும் மிகவும் முக்கியமாக கும்பராசிக்காரர்களுக்கு தேவை என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறாருங்க. கேது சாதகமான சூழலை ஏற்படுத்தும் போது காத்திருக்கும் அதிர்ச்சி என்று சொல்லக்கூடிய வகையில் ஜென்மராசிக்குள் நுழைந்து ராசியின் அதிபதியான சனியுடன் இணைந்து வலம் வரக்கூடிய கேது பார்வை சப்தமத்தில் படக்கூடிய இந்த வேளையில் ராகு சனியின் இணைவு சற்று சாதகமற்ற சூழலை ஏற்படுத்துகிறது. ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் அதிக கவனம் தேவை. குடும்பத்தில் எதிர்பாராத பல குழப்பங்களும் திடீரென சிக்கல் நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உருவாகலாம். எனவே இந்த நேரத்தில் அதிக கவனம் தேவை. கொடுக்கல் வாங்கலில் விழிப்புணர்வுடன் இருப்பதோடு சில எதிர்பாராத ஏமாற்றத்தையும் சந்திப்பதற்கான சூழல் உள்ளது. எனவே எதை செய்தாலும் நன்கு விழிப்புணர்வுடன் செய்தால் பல சிரமங்களை தவிர்க்க முடியும். குறிப்பாக உத்தியோகம், தொழில் ரீதியான பணிகளில் ஜென்ம சனியும் ஜென்ம ராகுவும் இருக்கக்கூடிய இந்த வேளையில் தானுண்டு தன் பணியுண்டு என்று இருப்பதால் மிக பெரிய அளவிலான சிரமங்களை நிச்சயமாக தவிர்க்க முடியும். இல்லை என்றால் எதிர்பாராத சின்ன சின்ன தடைகள் அதிகமாக சந்திப்பதற்கான சூழல் உருவாகலாம். எனவே இந்த வேலையை அதிக கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் எதிர்கொண்டால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவிலான நெருக்கடி, சிரமம் போன்றவற்றை உறுதியாக தவிர்த்து முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான யோகம் உங்களை தேடி வரும். அதோடு மட்டுமல்லாது நீங்கள் எதிர்பாராத வகையில் இந்த தருணத்துல ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் சுகஸ்தானத்தில் வலம் வந்த குரு பகவான் ஐந்தில் நுழைகிறார். அவரின் சுப பார்வை ஜென்ம ராசிக்கு கிடைக்கிறது. ராகு மற்றும் சனியால் ஏற்படக்கூடிய பல பாதிப்புகளை குருவின் சுப பார்வை நிச்சயமாக விலக்கி விடுகிறது. எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பணிகளில் நுணுக்கமான முன்னேற்றத்தையும் வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான யோகம் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு பொறுப்புகள் உங்களை தேடி வரும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் ராகு மற்றும் சனியின் மீது குரு பகவானின் பார்வை ஜென்மராசியில் விழுவதால் திடீரென கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் பிரம்மாண்டமான வெற்றி வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நீங்கள் எதிர்பாராத வகையில் பொருளாதார ரீதியான வளர்ச்சியும் உயர்வும் இந்த தருணத்தில் ஏழரை சனியில் ஜென்ம சனியின் இறுதி காலகட்டத்தில் இருக்கக்கூடிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. நல்ல வேலை வாய்ப்பு அமையும். நீங்கள் விரும்பியபடியே ஊதிய உயர்வு, பதவி உயர்வு போன்ற பணிகளை மிகவும் சிறப்பாக சந்திப்பதற்கான யோகம் உண்டு. பல்வேறு வகையான சலுகைகளை இந்த தருணத்தில் தடை சிரமம் இல்லாமல் சந்திக்கக்கூடிய வாய்ப்பையும் யோகத்தையும் நிறைவாக ராகு கேது உருவாக்கி கொடுக்கின்றனர். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தருணத்தில் உடன் பிறந்தவர்களுடன் இணக்கமான சூழல் ஏற்படும். குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் மனக்குழப்பம் அதிகரித்தாலும் சிறப்பாகவும் திறன்படவும் கையாளக்கூடிய வாய்ப்பு உள்ளது. ஏனென்றால் பொருளாதார ரீதியான பிரச்சனைகள் நிச்சயமாக கட்டுக்குள் அடங்கியே இருக்கும். முன்கோபத்தின் காரணமாக ஏற்பட்ட பல பிரச்சனைகளை கூட சரியான முறையில் தீர்வு காணலாம். எதிர்காலத்தை பற்றிய அச்சமும் கவலையும் நீங்கக்கூடிய வகையில் கேதுவின் அமைப்பு சாதகமாக உள்ளது. சனியுடன் இணைந்திருப்பதால் ராகுவால் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளும் விலகி முன்னேற்றத்திற்கான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே கும்பராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார். இந்த வேளையில் விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். எதிர்பார்க்கிறபடி புதிய நிலம், பண்ணை நிலம் வாங்கக்கூடிய நல்ல யோகமும் உண்டு. புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் வெற்றி கிடைக்கும். குறிப்பாக இந்த தருணத்தில் மாணவ மாணவியரின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஏழரை சனியில் பாதிக்கு மேல் கடந்த சூழலில் இனி பல்வேறு வகையான எதிர்மறையான பிரச்சனைகள் அனைத்தும் விலகி கல்வியில் நல்ல முன்னேற்றமும் உயர்கல்வி சார்ந்த விஷயமும் சாதகமாக அமைவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. கடன் வாங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டாலும் கூட கடன் வாங்காமலே திறன்பட இந்த தருணத்தை எதிர்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கிறது. உறவுகள் வழியில் நல்ல ஒற்றுமை இந்த தருணத்தில் முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். கெடுபிடிகள் விலகி முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் ராகு கேது பயிற்சி துவங்கியவுடன் திருநாகேஸ்வரம் சென்று ராகு மற்றும் கேது பகவானை தரிசித்து வாருங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடை தாமதங்கள் முற்றிலுமாக விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் இந்த தருணத்தில் 18 ஆண்டுகளுக்கு பிறகு நிறைவாக கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை.